நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட சீட் எப்படி இந்த ஸ்ப்ரிங்குகள் இருக்குது, இந்த சீட் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க.
ம் ம். புளியங்கெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு ஐயா தாத்தா எல்லாம் அப்படி இருப்பின உங்களை.
ஓம் ஓம் ஓம். ஓ, இந்த ப்ராய்லர் கோழி வந்த மாதிரி முந்தைய முந்தின காலத்தில் ப்ராய்லர் ரெண்டு கதைக்கிடம் இல்லை.
அளவு விடுகள் பா. Honda Benly Benly C D Nineteen வரும்.
CD ninety. ஓ, கல்யாண வீடு, ஒரு சாமத்திய வீடு, மற்றது ஒரு செத்த வீடுகளுக்கு இதுதான் அந்த காலத்தில் வெளிச்சம்.
இது என்ன மாதிரி ஐயா?
என்னுடைய அம்மாவை கூட இதில் ஏற்றி வெள்ளமாக பிடிச்சி கொண்டு கொண்டு சேர்த்தேன்.
அப்போ இந்த பைக்கில் உங்களுக்கு நிறைய ஞாபகங்கள் இருக்குது.
ஞாபகம் இருக்குது.
அங்கர் பிராண்டில் மேட் இன் சைனான்னு போட்டிருக்கு.
ஓ,
நான் நினைக்கிறேன் சைனாவில் கூட இப்போ இந்த மாடல் இருக்க முடியாது.
இருக்கோ தெரியாது.
ஐயா வந்து இவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறார்.
ஆனால் இது ஒரிஜினல் ஜப்பான்.
கியூஎஃப் நாற்பது இருபது இலக்கமுடைய ஒரு பச்சை வர்ண ஆட்டோ நிற்கிது. ரைட்டு.
அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி முந்தி ஒரு கொத்து ரெண்டு கொத்துன்னு சொல்லி இந்த கொத்தில் தான் பெட்ரோல் அப்படியே இப்போ நான் டேங்கில் அடிச்சு விட்டாண்டா யாழ்ப்பாணம் போய் வந்தாலும் அப்படி நின்ற மாதிரி நிற்கும். கிட்டத்தட்ட நூற்றி பத்து வருஷம்,
ஆமாம், நூற்றி பத்து வருஷம் பா.
நூற்றி பத்து வருஷம்.
ம்
அப்போ பிறகு பிறகு இந்த பழைய சாமான் தனம் தேடைக்குள்ளே இந்த சைக்கிளுக்கு மார்க்கெட் வந்துட்டுது.
ம் ம்
முந்தின காலத்தில் அசிட் வாரது. அசிட் உங்களுக்கு தெரியும் தானே, கையில் பட்டால் இப்படி இதாக போ.
ஆ ஆஷிட் ரைட் இது
இது வெளிநாட்டால் நல்ல க்ளீன், எந்த சணலும்.
ரைட் ரைட்டு.
இந்த சைக்கிள் ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு சைக்கிள், நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட
நூறு வருஷம். ஆ எரிபொருள் வகை பெட்ரோல் பைக் உற்பத்தி செய்த நாடு Japan. Original Benly Japan Japan bike. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கமாட்டா யாழ்ப்பாணத்தில் மட்டுவிலில் மட்டுவில் கிழக்கில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கொஞ்சம் பொருட்கள், அதாவது Benly bike, rallycycle, petromax ரேடியோன்னு சொல்லி ஐம்பது நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பொருட்களை வச்சுக்கிறார். அந்த ஐயா தான் சந்திக்க போகிறோம். வாங்கோ காலனிக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு rallycycle நிற்கிது. ஐயா இந்த சைக்கிள் பற்றி சொல்லுங்கள். இந்த இந்த சைக்கிளுக்கே இவ்வளோ பெருமதி, இந்த சைக்கிள் பற்றி சொல்லுங்கள்.
இந்த சைக்கிள் ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு சைக்கிள், நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட.
நூறு வருஷம். ஆ
இது என்னுடைய ஒரு தேவைக்கும், மற்றது இது ஒரு காட்சி பொருள். இது எடுத்துக்கொள்கிறது கொஞ்சம் அரிது. ஆகவே நான் இதை எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறேன். இது நான் ஏதாவது ஒரு தேவை என்று சொன்னால், இல்லாட்டி ஏதாவது ஒரு சும்மா லீவு நாளில் ஒரு கொஞ்சம் தூரம் ஓடி போட்டு வருவேன். இது அப்படியே ஒரிஜினல் வளமாக நிற்கிது.
உங்கள்கிட்ட எவ்வளோ நிற்கிது?
இது கிட்டத்தட்ட என்னட்ட ஒரு இருபது வருஷம் என்னட்ட இதுக்கு முதல் இது இது ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள், அவர்கிட்ட இருந்து அந்த சைக்கிளை நான் கொள்ளவனா செய்து.
ஆ ரைட். ஆ ஆட்ட எவ்வளோ நீங்கள்? ஆ இல்லை, இப்போ பார்த்தா நாங்கள் இப்போ பண்ணுற சைக்கிள் கூடி இந்த ரிம் எல்லாம் உடனே கரல் காட்டுது.
ஓ,
ஆனால் இதெல்லாம் அப்படி நல்லா இதாக இருக்குது. எப்படி வச்சுக்கிங்க மெயின்?
இது நாங்கள் கிழமையில் ஒரு காலண்டாலும் தொடச்சி ஆயில் பண்ணி க்ளீனாக வச்சிருக்கிறேன்.
ஆ
இதே போல் இந்த ரிம் எல்லாம் ஒரிஜினல் ஒரிஜினல் இங் England rim, original England.
ம் உங்களோட இதுவுமே இல்லை. ஆ England. ஆ ஆ
இந்த இதில் உள்ள குடம், இதுக்கு உரிய பட்ஜ் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ என்ன பிராண்டு?
அப்போ இது
என்ன எதுண்டு இது? ஆ ரலின் ரலின் தான் ரலின் தான் ரிம்.
ஒரிஜினல் ஒரிஜினல் ரல்லி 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 வேறு எந்த பிராண்டும் இல்லை, மாறையில் அப்படியே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த குடமெல்லாம் இப்போதைய குடத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
ம்
இதெல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. நான் இதை ஒரு காட்சி பொருள் மாதிரி இதை நான் தேடி வேண்டி வச்சிருக்கிறேன்.
ம் ம்
நான் வேண்டே இதை வேண்டேக்க கூட பதினையாயிரம் ரூபா கொடுத்து தான் இதை வேண்டி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வாங்க இந்த ஹெட்லைட் இதெல்லாம் இந்த இப்போ
இந்த இதை ஹெட்லைட் ஒரிஜினல் ஒரிஜினல் பட்ஜோட நடக்குது.
ஆ இது இதா பச்சு.
இதுதான் அதன் ஒரிஜினல் பேட்ச்.
ஆ ஆ ஆ
அதே போல் இந்த சன்சைட் எல்லாம் ஒரு வேலை செய்யக்கூடியது.
இதெல்லாம் இந்த இது வேலை செய்யுமா இப்போ? டைனமோலேருந்து லைன் வந்து ஓகே ஓகே.
ஓம் ஓம். மற்றது ஒரிஜினல் ரல்லி என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு இந்த பேட்ச்.
ஆ ஆறு ரெண்டு போட்டுக்கணே ரலி ரலி ரைட் ரைட்.
ஓ மற்றது ஓ இந்த கொக்கு படம் இது அந்த பேட்ச் கலராமல் இருக்கு இருக்குது.
ஆ வச்சு வச்ச கிட்ட காட்டுங்க, தெரியுது வச்சுக்கிட்ட.
ஓ
ஓ பாருங்க ஒரிஜினல் ரேலி பாருங்க பிடிக்குன்னு சொல்லி. இதில் இது கேண்டிலே அந்த ஒரு சைக்கிள் ஓடுற மாதிரி.
கேண்டில் கேண்டில் இருக்கு கேண்டில் இருக்குது சைக்கிள் ஓடுற மாதிரி.
ம் ம் ம்
மற்றது இது சீட், இது ஐம்பதனாயிரத்துக்கும் எடுத்துக்கொள்ள இயலாது பழைய சீட்.
ஆ ஆ ம்
பாருங்க, இப்போ நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட சீட் எப்படி இந்த ஸ்ப்ரிங்குகள் இருக்குது, இந்த சீட் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க.
ம் ம் எல்லாமே ஒரிஜினல்.
ஒரு
பெடல் பெடல் அது இது எல்லாமே ஒரிஜினல்.
ஓ ஓ இந்த சீட் பாருங்க, அந்த ஸ்ப்ரிங்குகளை முந்தின காலத்தில் எப்படி ஒரு ஹெவியாக வந்திருக்கேன்ட்டு.
ஆ ஆ ஆ ம் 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 எவ்வளோ பெரிய உடம்பான ஆளும் இதே இல்லாமல் போகலாம்.
ஓம் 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 எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி கரியல் ஒரிஜினல் இதில் அந்த ஒரு வண்ணாத்தி பூச்சி படம் வரும்.
அது மாதிரி கேரியரும். ஆ இப்போ இதாக போயிட்டேனே. ம் ம்
ஓ இது நூறு பேரத்துக்கு மேற்பட்டது தானே.
சரி, இது நீங்கள் வேண்டிய எவ்வளோ வேண்டீங்க?
வேண்டைக்குள்ளே எனக்கு இந்த சைக்கிள் கிட்டத்தட்ட எண்பத்தையாயிரம் நான் வேண்டேக்க.
ஆ ஆ சரியா.
இப்போ ஒன்றரை லட்சத்துக்கு போகும், ஒன்றரை போகும்.
ஆமாம், இப்போ எவ்வளோ கொடுக்கணும்? எவ்வளோ கொடுப்பீங்க? ஒன்றரை போகும்.
ஓ
பாத்தீங்க இந்த ரேலி சைக்கிள்னா பெருமதி வந்து இப்போ ஒன்றரை லட்சம் மேலேயே பார்க்க பக்கா கொஞ்சம் தான் இருக்குது. கூடுதலாக எல்லாருமே இந்த ரேலி ரேலி வேறு யாருக்கும் இருக்கா யாழ்ப்பாணத்தில் கூட?
ரலி எடுக்கலாம். கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பதிமூன்று லட்சம் அப்படி ஒவ்வொரு தரத்தில் இருக்குது.
ரைட்டு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பழைய பொருட்கள் இருக்குது. அதே மாதிரி benly bike நிற்கிது, சாலு நிற்கிது. நாங்கள் ஒன்றா பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அந்த பழங்காலத்தோட ரேடியோ வச்சுக்கிறார். பார்த்தீங்கன்னா பனசோனிக். அதாவது அந்த காலத்தில் நாங்கள் அந்த புளியங்களெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு ஐயா மாதிரி தாத்தா எல்லாம் அப்படி இருப்பின உங்களையில.
ஓம் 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 ஓ இதெல்லாம் தற்போது இல்லை. அப்போ இந்த இது சும்மா குறைஞ்சது இதே வளத்தில் எப்படி எடுக்கிறேன்டாலும் குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் வேணும்.
ஆ ஆ
நான் பத்தில் இன்னும் கூடவும் கொடுத்து வேண்டுவேன், அப்படியே தரத்தில் இருக்கணும் பழைய பொருள் ஆர்வம்.
கொடுத்து அப்படி உங்களுக்கு பழைய பொருள் அவ்வளோ ஆர்வம். ஆ ஆனால் இப்போ எல்லாம் இப்படி ரேடியோக்கு மேற்கொள்ள மாட்டாங்க.
ஏனண்டா இது
ரேடியோக்கு இப்படி ஒரு இந்த கவரில் அடித்து வாரது அந்த இது வந்து
ஓ இது நல்ல சவுண்ட், எந்த சனலும் க்ளீனாக இழுக்கும்.
ரைட் ரைட். ஆ
இது முந்தைய எங்களோட தமிழ வானொலியெல்லாம் க்ளீனாக இழுக்கிற ஒரு இது.
புளியங்களெல்லாம் ஒரு அந்த ம் நல்லா இருக்குது பார்க்கவே. அதே மாதிரி இன்னொரு ரேடியோ இருக்குது தானே.
ஓ
இதுவும் அது எவ்வளோ வருஷம்? இது எத்தனை வருஷம் சொன்னீங்க?
இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம்.
இது
ம் இது இருபது வருஷத்துக்குள்ள அதுவும் கரண்டில் போடலாம்.
இது வந்து எலக்ட்ரிக் போடலாம்.
ஆமாம்,
ரைட் ரைட். இது பார்க்க வித்தியாசமா இங்கே தானே இல்லாட்டி வெளிநாட்டானே இது?
இது வெளிநாட்டான் நல்ல க்ளீன், எந்த சணலும் சும்மா அந்த நாங்கள் நோமலாக கதைச்சு கொண்டு நிற்கிற மாதிரி க்ளீன்.
ரைட் ரைட்டு. ஆ இது மாதிரி இதில் கிளாக் டைம் ஓடுமாக்கும் மாதிரி எல்லாமெல்லாம் வைக்கலாம் போல.
இதில் டைம் டைம் விழும். ஓ
எல்லாமே செட் பண்ணி வைக்கக்கூடிய. Right right.
இது சார்ஜர் பேட்டரி வந்து ஒரு பேட்டரி ஒன்று இருக்குது. என்ன இதான் இந்த பேட்டரியில் மாற்றலாமா என்ன?
பேட்டரி மாற்றலாம்.
ம் ம் எல்லாம் பைக்கெல்லாம் டைம் செட் சரி டைம் செட் பண்ணலாம். அப்படி நிறைய இது இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பழைய பொருட்களை வந்து நிறைய சேர்த்து வச்சு கொண்டு வரார். சில பொருட்களை வந்து நாங்கள் காண கிடைக்காத பொருட்கள் கூட இருக்குது. சரி, நாங்கள் ரெண்டு ரேடியம் பார்த்துட்டோம். போடு. இதில் பார்த்தீங்கன்னா இது என்ன ஐயா? இது கொத்து ஒன்றானே?
இது முந்தின காலத்தில் இப்போ அம் ஐம்பது எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேற்பட்ட பழைய மக்கள் இதை கொத்து என்று சொல்லி இவர் இப்போ கிலோ என்று நெருக்கிற மாதிரி இது முந்தின கொத்து அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி முந்தி ஒரு கொத்து ரெண்டு கொத்துன்னு சொல்லி இந்த கொத்தில் தான் முந்தின காலத்தியாக்கள் பா இதில் தான்
ஆ ரைட்டு. ஆ அந்த அரிசி நெல்லெல்லாம் வளர்க்குற இதெல்லாம். அப்போ முந்தி இப்போ நாங்கள் இப்போ போய் சாமான் கிலோவில் வேண்டுற மாதிரி கிலோவில் வேண்டுற இல்லை, கொத்தலாம் பண்ணுறது.
முந்தி கிலோண்டா என்னன்னு தெரியாது.
ஆ ரைட் ரைட்.
இப்போ காலப்போக்கில் இந்த ப்ராய்லர் கோழி வந்த மாதிரி முந்தி முந்தின காலத்தில் ப்ராய்லர் ரெண்ட கதைக்கிடம் இல்லை.
ஆ அளவீடுகள் பா. ம் ம் ஊர்கோழி தான்.
நாட்டுக்கோ நாட்டுக்கோழி தான் அது மார்க்கெட்டான கோழி.
ம் ம்
ரஜ்ஜிக்கு நல்லம், முட்டை நல்லம். அதே போல் முந்தின காலத்தில் இதைத்தான் அவர்கள் கொத்தாக பாவிச்சு கொண்டு வந்தார்கள்.
ம் ம்
இதெல்லாம் எண்பத்தஞ்சு தொண்ணூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பொருள்.
என்ன ஏன் பார்க்க நல்ல இதாக இருக்கு அப்படி.
ஓ ஓம் ஓம் அப்போ அதன் ஓம் ஓம் அதை நான் அந்த பழைய இதை மறக்கக்கூடாது, பழைய சொத்தை பா பேணி பாதுகாக்கணுமென்றதுக்காக இதை நான் பேணி பாதுகாத்து கொண்டு வரேன்.
எனக்கு அந்த மரங்கள்லாம் நல்ல இதாக இருக்கு மேடம். இதை நாங்கள் இப்போ ஒரு ஒரு இடத்த காணுவோங்க. ஏன்டா சாமத்திய வீட்டுக்கு வந்து இதை கொடுத்து சத்தத்தை கொடுத்து தெரிஞ்சுக்க என்ன அங்கே தான் இந்த கொத்து காணக்கூடியா இருக்கு நாங்கள் காண்றது.
சாமத்திய வீட்டில் ஓம் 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 இதுக்குள்ள இதுக்குள்ள நெல் நெல் போட்டிருப்பேன், சின்ன நேரம் போட்டு வச்சிருப்பேன்.
ம் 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 அதுக்கு மாத்திரம் இது சேமிச்சு வச்சுக்கணும். அது அரிது அந்த ஒரு இடத்த நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்கு.
அரி அரிது பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ம் இதுவும் ஒரு சத்தம்.
இது கூட இப்போ ஓ இதுக்குரிய சத்தம்.
Right right. ஆ
அதுக்காகத்தான் அதை அப்படி செட்டாக வச்சிருக்கிறேன்.
இது வந்து எண்பது வருஷம் தானே?
எண்பது எண்பத்தஞ்சு வருஷம்.
இப்படி பழைய பக்கம் வந்து ஐயா நிறைய வச்சுக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு பித்தளை குத்து விளக்கு. அளவு பாருங்க அந்த சொல்லி நல்ல ஒரு பித்தளை குத்து விளக்கு. இதை பற்றி சொல்லுங்க, எத்தனை காலம்?
இது இது எங்களுடைய அக்காண்ட அவன் பர்த்டேக்கு ஒரு டொனேஷன் பண்ண அன்பளிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமாம், நூற்றி பத்து வருஷம் பா.
இது கிட்டத்தட்ட நூற்றி பத்து வருஷம். நூற்றி பத்து வருஷம். அவன் அக்காவும் அவன் இறந்துட்டா, அம்மாவும் இறந்துட்டாண்டா பாருங்க எத்தனை வருஷம்.
ம் ஆ ரைட் ரைட். அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஓ
ஆ ஆ ஆ இப்போ இந்த வானங்கள்லாம் நீங்கள் எப்போ இருந்து வேணுனீங்க?
இது இப்போ நான் ஒரு இருபது வருஷம் ஒரு இப்படி ஒரு ஆர்வம் நான் விலைக்கொண்டு கொண்டு கொண்டு வரணுமென்று சொல்லி அப்போ எனக்கு ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கல.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நானாயே இதை நெட்டில் போடுறதுக்கு வலிக்கிட்டு நான் இப்போ நீங்கள் வந்தபடியே எனக்கு இது என்னுடைய விளம்பரம் எனக்கு அது தேவையில்லை.
ஆ ஆ ஆ வந்தபடியா
இந்த பொருளை வருங்கால சந்தையினர் பாதுகாத்து இதை பார்க்க வேணும்.
பாரு.
இதை கொத்தண்டா என்ன குத்து விளக்கண்டா என்னன்னு தெரியாத அளவுக்குத்தான் இப்போதைய சந்ததி.
ம் ம் ம்
இப்போ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயது படிக்கணும் கேட்டாலும் இது என்னன்னு தெரியாண்டான்னு சொல்லுவேன்.
தெரியாது. ம் ம் ம்
இதை இதை இருக்கால் நீங்கள் கேட்டு பாருங்க, இது என்னென்று தெரியுமோன்னு சொல்லி தெரியாண்டான்னு சொல்லுவேன்.
ம் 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 அதுதான்.
அப்போ அதை தெரியணுமென்றதுக்காக இதை நான் பா பண்ணி பாதுகாத்தேன்.
ம் இதை சொல்கிறே இல்லை, புளி புளியை மட்டும் தேய்ச்சா உடனே மீனுங்க நல்லா அது மாதிரி.
ஓ இது நான் அப்படி இந்த ஒரிஜினலாக காட்டணுமென்றதுக்காக, பித்தளைன்றதை காட்டணுன்றக்காக அது ஒருக்கா புளி போட்டு போலிஷ் பண்ணி விட்டால் பவுன் போல் இருக்கும்.
ஆ ஆ ஆ இதை நடுமை எனக்கே தெரியாது. என்ன சாமான இது?
இது இப்போ ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே இந்த சாடி என்னுடைய இருக்குது.
ஆ ஆ
இது முந்தின காலத்தில் அசிட் வாரது. அசிட்ண்டா உங்களுக்கு தெரியும் தானே, கையில் பட்டால் இப்படி இதாக போகுமெண்டு.
ஆ ஆசிட் ரைட். ஓம் ஓம் ஓம்.
அப்போ அதை அதை பூனை பாதுகாத்து இதை வெளியில் அதுன்ற தாக்கம் இல்லாமல் இருக்கணுமென்றதுக்காக இந்த சின்ன
ஆனால் நல்ல தரமான குவாலிட்டி, கிட்டத்தட்ட நல்ல ஒரு வெயிட், நல்ல ஒரு பத்து கிலோவுக்கு மேலே வரும்.
ஓ ஓ இப்போ இது பாவனையில் இல்லை.
இப்படி மாவுள் இருக்கா இப்போ? வேணா வேற அதானே?
ஓ பாவல் இதே தரத்தில் இல்லை. இது சின்ன நாயம் வந்தது.
ஆ
இதில் அகல வாய் போட்டு வந்தது ஒரு கை வச்சு எடுக்கக்கூடியதா. நாங்கள் அந்த அதை மடுவாக க்ளீனாக வச்சு மூடியெல்லாம் இருக்குது. இதுக்குள்ள ஊறுகாய் தயாரிக்கிறதுக்கு இதை கழுவி பாவனைக்கு செய்கிறோம்.
ஆ ஆ ஆ நல்ல வெயிட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து ஒரு சாலை நிற்கிது. இதை இப்போ நீங்கள் என்ன மாதிரி
இதுவும் கிட்டத்தட்ட இந்திய நாமி இலங்கையை வந்த மூட்டம் எனக்கு பதிமூன்று வயசு,
விதைக்க எண்பத்தி அஞ்சு ஆறு எண்பத்தி ஏழு.
எண்பத்தாறு எண்பத்தேழு.
ஆ
அப்போ எனக்கு பதிமூன்று வயசு. இந்த சைக்கிளில் தான் எனக்கு மோட்டார் பைக்கில் என்றால் ஆரம்பம் என்னென்று தெரியும், இப்படி ஓடுறதுண்டு.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த சைக்கிள் எனக்கு ஒரு என்னுடைய ஒரு கூட்டாளிகிட்ட இந்த சைக்கிள் இருந்தபடியாக அவர்கிட்ட இருந்து இந்த சைக்கிளில் நான் முதல்ல ஓட பழகினான். இந்திய நாமி மூட்டம் ரோ எனக்கு லைசன்ஸ் இல்லை, ரோட்டுக்கு போயிடாது, உள்ளூருக்கா ஓடி பழகி ஓடி இந்த சைக்கிளை நான் கொள்ளனவு செய்து அப்படியே வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ நினைக்கிறேன் இதெல்லாம் நல்லா பெட்ரோல் நல்லா பாவிக்கும் என்ன?
பெட்ரோல் நல்லா பாரு.
எவ்வளோ வேலை செய்யும் லிட்டருக்கு?
பெட்ரோல் நான் நினைக்கல, கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு பதினஞ்சு மைலுக்கு ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு பாவிக்கும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு
ஆ ஆ இல்லை லிட்டர் கிட்டத்தட்ட நான் இப்போ அறுபது எழுபது வேலை செய்வேன்.
லீ லிட்டருக்கு நான் நினைக்கல ஐம்பத்தஞ்சு அறுபதுக்குள்ள. ஓ
ஆ ஆ இது எவ்வளோ சின்ன குட்டி டேங்க் தான் வருவேண்ணே? டேங்க் வந்து சரி ஓகே.
ஓ டேங்க் ஒரு மூணு லிட்டர்.
ஆ ம் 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 நார்மலாக நல்ல சூப்பராக தான் இருக்குது.
சீட் சீட் வளங்களை பாருங்க,
அந்த மாதிரி இந்த இந்த லைட்டெல்லாம் இப்போ இப்போ நார்மலாக சிக்னல்லாம் போனதெல்லாம் கிடைக்குது இப்போ உங்களுக்கு பார்ட்ஸ் யாழ்ப்பாணம் தான் கிடைக்குது.
எல் எல்லாம் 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 இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆமாம் ஆமாம் எல்லாம் இருக்குது. சார்
எல்லாம் இதே பார்ட்ஸ்லாம் அப்படியே ஒரிஜினல் வந்த மாதிரி இருக்கேண்ணே.
அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது.
ஆ ஆ கொண்டா சாலி எவ்வளோ வச்சுக்க இந்த இந்த சாலி நீங்கள்?
ஓ இது கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு உள்ள வரும் நினைக்கிறேன்.
அது அப்போ அதை நைன்டி சிக்ஸ் இடம்பெயர்க்கெல்லாம் அப்படி இதில் பாதா.
இடம்பெயர்ல இதை நாங்கள்லாம் சன நெரிசல் ஓட இல்லாது உருட்டி கொண்டு என்னுடைய அம்மாவை கூட இதில் ஏற்றி வள்ளமாக பிடிச்சி கொண்டு கொண்டு போய் சேர்த்தேன்.
அப்போ இந்த பைக்கில் உங்களுக்கு நிறைய ஞாபகங்கள் இருக்குது.
ஞாபகம் இருக்குது.
Right right.
பழைய நம்பர் அதாவது அஞ்சூறு டேஷ் அஞ்சூறு டேஷ் ஐம்பத்தி ஒம்பது எழுபத்தி நாலு நல்ல பழைய நம்பர் பைக் உண்டு.
அஞ்சூறு டேஷ்
அதே ஒரிஜினல் வளங்களோட அப்படியே நிற்கிது. இது கொடுக்க போறீங்களா?
ஓ இதை கொடுப்போம்.
எவ்வளோ கொடுப்பீங்க? கொடுக்கண்டா?
இதை நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை முடியுது. இப்போ எல்லாம் செய்து வச்சுக்கிறேன்.
ஆ ஒன்றரை லட்சம்.
கெட் போர் பிஸ்டன் ரிங்ஸ் எல்லாம் க்ளீன் புதுசாக
ஆ ஆ ஆ இதே மாதிரி வெயிட்டெல்லாம் இழுக்குமா?
ஒன் நல்லா இழுக்கும், நம்பி இழுக்கும்.
இல்லை. ஆ ஆ ஆ
எவ்வளோ வெயிட்டும் போடலாம். நல்ல பெட்ரோல் பாவனை.
ஆ
மற்றது கணக்கான சின்ன சைக்கிள், எங்களை போல கொஞ்சம் சின்ன கட்டையான ஆட்கள்.
ஓ ஓ சின்ன ஆகலாம் நல்ல இதாக இருக்குமே வள.
ஆமாம் ஆமாம்.
ம் நல்ல ஒரு இதான சைக்கிள் உண்டு. சாலி இதில் பிள்ளைகளை அப்படி வச்சு நிற்க வச்சு கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் இருத்தி போடலாம்.
ஓ படுவா. இதில் ஒரு கறிகளை பூட்டி விட்டால் ஒரு பிள்ளையை இருத்தலாம்.
ம்
இதில் இப்போ செய்யணும்னு சொன்னால் அந்த ரிம்மு ரெண்டுக்கும் ஒரு பெயிண்ட் அடிக்கணும்.
ஆ ரைட். அதாவது பழம் குறைவாக இருக்கானே?
ஓ அது அந்த நின்று ஓடாமல் நின்று இப்போ எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழாம் ஆண்டு என்று சொன்னால் பாருங்க, அந்த ரிம்மு எப்படி இதை நின்றுக்கண்டு ஓடாமல் நின்றது.
ஆ ஆ ம் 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 ரைட் ரைட் ரைட்.
அது இந்த ஸ்டைல்கள் இல்லாமல் போக இந்த சைக்கிள் ஓடாமல் நின்றது. புறா புறா இந்த பழைய சாமான் என்று தனம் தேடைக்குள்ளே இந்த சைக்கிளுக்கு மார்க்கெட் வந்துட்டுது.
ம் ம் ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல பெரிய நல்ல பைக் ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே நிறைய பிடிச்ச பைக், அதாவது Honda Benly Benly C D Nineteen தானே?
CD ninety. ஓ இது
இது என்ன மாதிரி இந்த பைக்கின் ஸ்பெஷல் எல்லாம்?
புது பெருமதி கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய் என்கிட்ட கேட்டபடி நிற்கிது.
ஆ ஆ
கேட்டபடி நிற்கி நான் விற்கிறேன் என்று வச்சிருந்தேன் நான்.
ஆ
ஆனால் விற்கிறதுக்குரிய காரணம் தற்போது எனக்கு கொஞ்சம் கால் விரைப்பு, கை பிரச்சனை, இதுக்காகத்தான் ஓ கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு.
ம் ஆ ஆ உடக்கம் இதா? ஆ ஆ
இதுக்காகத்தான் இந்த சைக்கிள், இந்த சாலி மோட்டர் சைக்கிள், இந்த த்ரீ வீல் இதெல்லாம் கொடுப்போம் உண்டு.
ஆ இது வந்து என்ன ஒரிஜினல் பென்லி என்ன?
ஒரிஜினல் பில்லு
அப்போ சில இடத்துல நான் பென்லி பார்த்தா இந்த அப்படி வெள்ளிரும்பு கம்பியெல்லாம் அப்படி அடிக்கணும், அது செய்கிறதா?
அது பிறகு போடுறது.
செய்கிறதானே?
ஒரிஜினலாக வந்த கொம்பனி எப்படி கொம்பனியில் வந்ததோ அதே மாதிரி நிற்கிது.
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ இது என்ன மாதிரி? இதை எப்படி எப்படி ஓடும்? வேகங்கள் என்ன மாதிரி? இந்த நைன்டி தானே என்ன?
வேகம் நைன்டி தானே. ஓ நல்லா ஓடும்.
லிட்டர் வெயிட் வேலை செய்யும்.
பெட்ரோல் அப்படியே இப்போ நான் டேங்கில் அடிச்சு விட்டேன்டா யாழ்ப்பாணம் போய் வந்தாலும் அப்படி நின்ற மாதிரி நிற்கும்.
ஆ ஆ
எனக்கு இந்த சைக்கிளினுடைய அனுபவம் கிட்டத்தட்ட இந்த கையால் ஒரு இளம் வயதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சைக்கிளுக்கு குறையாமல் வச்சு வச்ச ஓடிக்கிறேன்.
ஆ ஆ பாஜிக்கு ஆ என்ன எல்லாமே இல்லையா?
வெள்ளி தான் வெள்ளி தான்.
எல்லாமே இல்லையா? வெள்ளியா அப்படி விருப்பம் உண்டு.
ஓ பா இது பாவனை நல்லா சைக்கிள் மற்ற சைக்கிள்கள் மாதிரி கறக்காது.
ஆ என்னதுக்காண்டி அப்படி? ஆ ஆ ஆ
சைக்கிள் சின்ன சைக்கிள்,
பட் நீங்கள் சொன்ன மாதிரி இது அந்த கொஞ்சம் சோழ நாங்களுக்கு உயரம் கரெக்டாக.
அழ அழகான சைக்கிள்.
இப்போ நானும் கொஞ்சம் கட்டதானே உயரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்படியே நின்று ஓடி இதாக இருக்குமே.
ஓ ஓ அழகான சைக்கிள், கட்ட சைக்கிள். அதுக்காக இந்த சைக்கிளை நான் விற்காமல் வச்சிருக்கிறேன். என்னட்ட விலைக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் இந்த பிரச்சனையான டைமில் கூட வந்து கேட்டவங்க.
ஆ ஆ
ஆனால் கொடுக்க விருப்பம் இல்லை. இப்போ கொடுக்கறதுக்குரிய காரணம் காசு கஷ்டம் இல்லை, அவசரம் இல்லை.
ம்
தற்போது என்னுடைய உடம்பு நிலைமை இயலாமல் இருக்கிறபடியா கொடுப்போம்.
இதாமல. ஆனால் இது மேலே சவுண்டு பெல்லிൻ്റെ சவுண்டு தாங்க ஆசைண்ணே.
ஓ இது இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் எடுக்குது இல்லை.
ஓ இந்த
நான் கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு மேலே பாவனை இல்லை.
பாய்க்காம அப்படிங்க. ம் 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 ஓகே. இது கொடுக்கலாம் எவ்வளோ கொடுப்பீங்க?
இவ்வளவு கேள்வியில் நிற்கிது.
ம்
நீங்கள் சைக்கிளை வந்து பாருங்க, எல்லா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கையில் தருவேன்.
ரைட். சரி, இப்போ உங்களோட பெல்லி நீ கொடுக்க நிற்கிது, சாலி இருக்குது. இப்போ உங்களோட தொடர்பு கொள்ளண்டா எப்படி தொடர்பு கொள்வது?
என்னுடைய நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று எழுநூற்றி இருபத்தொம்பது. அசோக் பேர்.
அசோக்.
ஆ
மற்ற பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அந்த சாவச்சேரி டவுனில் பியோ பிஎஸ்சி முன்னால் நிற்பீங்கண்ணே, முன்னால் நிற்பீங்க, நான் அதெல்லாம் நிற்பீங்க பாருங்க.
ஆ பிஓசிக்கு முன்னால் போஸ்ட் ஆஃபீஸ் ரோட் சந்தை. ஆ
இதில் பாருங்கள், இந்த பெல்லின்ற புக் ஐயா வச்சுருக்கிறார்.
பாருங்க, ஒரு மடிப்பு இருக்காண்டு.
நல்ல பத்திரமா தான் எல்லாம் வச்சுக்கிறாரு. கிளிங்கர் அடிக்காமலே இவ்வளோ கிளீனாக வச்சுக்கிறீங்க.
ஓமோம்
நாங்கள்லாம் கிளிங்கர் அடித்தே ஒரு பொருளை பத்திரம் வச்சுக்கணும் இல்லை. பாருங்க, இதில் வந்து எரிபொருள் வகை பெட்ரோல் பைக், உற்பத்தி செய்த நாடு Japan, original Benly Japan, Japan bike. உண்மையிலேயே ஒரு பெருமையான பைக் தான் இது. உண்மையில அந்த பாவனையும் அந்த பெருமதியும் அப்படின்னு ஐயா.
ஓம் ஓம் ஓம். நான் இது ஓடுறையில் பொதுவாகவே இந்த இதுகளில் இப்போ அந்த மாதத்தில் ஒரு கால் அந்த கூடுதலாக அந்த ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் நான் சில நேரம் நிற்பேன்.
ஆ
நின்றால் இந்த சைக்கிள் எடுத்து போடுவேன்.
ஆ
இல்லைன்னு சொன்னால் உதில் போவேன்.
ஆ
இல்லையண்டா புது சைக்கிளில் ஒரு ஒன்றரை மைல் தூரம் ஓடி போட்டு திருப்பி கொண்டு வருவேன்.
ஆ ஆ
ஓடிக்கொண்டிருக்கல பின்னால் வருவினம் கொஞ்சம் வயசான ஆட்கள், தம்பி ரல்லி சைக்கிள் கொடுக்க போகிறீங்களோ சாலை கொடுக்க போகிறீங்களோன்னு.
ஆ ம்
அப்போ நான் வியாபாரம் அல்ல, வியாபார நோக்கத்துக்காக நான் இதை உங்களுக்கு விளம்பரம் செய்யணுமென்ற நோக்கமும் அல்ல.
ம்
இதை பாவனையில் என்னட்ட இவ்வளோ காலம் சேர்த்து வச்சிருக்கிறேன். இப்படி நிற்கிதான்றது பாருங்க, ஒரு டஸ்ட் அடித்து தூசு பட்டு அப்படி இல்லை.
அதான் அதான்.
இதை அடுத்தடுத்த சந்ததியினர் பார்க்கணும். இதை வெளி உலகில் இந்த இங்கிலாந்து ரல்லி சைக்கிள், இதை இங்கிலாந்தில் கூட இலங்கையில் இப்படி ஒரு சைக்கிள் இருக்கோ என்றதை பார்க்கணுன்றதுக்காகத்தான்.
ம் ம் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் கிட்ட கூடுதலாக விரல் ரெண்டு மூணு பைக் தான் நிற்கும் ராலி சைக்கிள்.
ஓ குறைவு குறைவு குறைவு. ஓமாம். அப்போ இதை எல்லாரும் பார்க்கணும். ரல்லி சைக்கிள்ண்டா எப்படி நிற்கிது. இப்போ வர்றது லுமாலா ஒரு ஆ குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல இது நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட சைக்கிள்.
லுமாலா. ம் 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 உண்மையில அந்த காலத்து பொருள், அந்த காலத்து பொருள்ன்ற பாவனை அப்படி என்ன?
அப்போ பாருங்க எப்படி நிற்கிதுண்டு. அது மாதிரி இந்த இது அந்த காலத்து இது அந்த இந்த ரல்லி சைக்கிளுக்குரிய சேங்கவரோ இல்லாட்டி கரியலோ அந்த பைப்புகளோ எல்லாம் ஹெவியான இது தரா த உறுதியான தரானம்.
ம் ம் ம்
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் கரல் பிடிச்சிதும் உடாயுது.
ம் ம்
இது அப்படி இல்லையே பாருங்க, நூற்றி பத்து வருஷத்துக்கு மேலே.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பொருளுக்கு வாரண்டி எடுத்து தராங்க, டூ இயர்ஸ் ஒன்று. அந்த வாரண்டி முடியவே அந்த பொருள் கிட்டத்தட்ட பழுதா போகிற மாதிரி இருக்கும்.
ஓ சரி,
ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இந்த benly bike ஆகட்டும், சாலி, அந்த ராலி, இந்த பேனசோனிக்கு ரேடியோ எல்லாமே அப்படி தரமான பாவனை உண்மையிலே.
ரேடியோ. ஓம் ஓம் ஓம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஐயாட்ட வந்து கியூஎஃப் நாற்பது இருபது இலக்கமுடைய ஒரு பச்சை வர்ண ஆட்டோ நிற்கிது. பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான் இது. என்ன மாதிரி ஐயா?
இது இதே சாரி இதே நம்பரில் எங்கள்கிட்ட கார் ஒன்று இருந்தது, நாற்பது இருபது ஏ போட்டி.
ஆ என்ன கார் நீங்கள்? ஏ ஃபோர்ட்டி அந்த ரைட் ரைட்.
ஓ பழைய காலத்து ஏ போட்டி நாற்பது இருபது.
அது ஆ ஆ
அப்போ அந்த ஞாபகத்துக்கு நான் அதே ஞாபகத்துக்கு எனக்கு நாற்பது இருபது நம்பர் கிடைச்சிட்டுது.
வேணும்னு எடுத்தது.
கிடைச்ச கையோட நான் வெளியே பேசாமல் இந்த ஓட்டோவை எடுக்கணுமென்றதுக்காக ஒரு போட்டியின் மத்தியில் இந்த ஓட்டோவை எடுத்துக்கொண்டு நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
ஆனால் எல்லாம் ஒரிஜினல்.
இந்த சொல்லுவாங்க டின் படி வாங்கண்ணே, டின் டின் படி
ஓ ஒரிஜினல் என்ன எந்த பேஸ்ட்டும் அப்படி பெயிண்ட் ஒரிஜினல் ஒன்றும் செய்யலை, ஒரிஜினலாகவே நிற்கிது, அப்படியே நிற்கிது ஒரிஜினலாக.
எல்லாமே இன்ஜின் எல்லாமே ஒரிஜினல் பழமா அப்படியே நிற்குது. ரைட். இந்த கூட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் தானேயா? கூட்ஸ் மாற்றிங்களா?
கூட்ஸ் கூட்ஸ் நான் மாற்றிட்டேன்.
உள்ளுக்கு இப்போ வளங்களை பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது.
ஓ மற்றபடி ஓ என்னுடைய தனி பாவனை
ஆ ரெண்டாயிரத்தி எத்தனை? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுண்ணே, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி ஆறு.
ஓகே, இது என்ன இது இது என்ன கொடுப்பீங்க?
இதொரு என்றால் ஓ கொடுப்பேன்.
ஏழு ஐம்பது. ம் ம் ரைட் ரைட் ரைட்டு.
என்னுடைய தனி பாவனை. இதுக்குரிய எல்லா இதுவும் கையில் இருக்குது. இது கயறு எனக்கு இந்த தெரிஞ்ச ஒரு ஆட்கள் கயர் பண்ணி கால் பண்ணினா போவேன்.
நீங்கள் ஆயிரம் ஓடுனீங்களா? ஆ இப்போ வந்து தனிப்பாவனையில் வீட்டு பானை இருந்தபடியாக நீங்கள் நம்பி வேண்டலாம்.
மற்றபடி என்னுடைய தனிப்பாவனை. ஆமாம்
இந்த விலை வந்து ஏழரை லட்சம் சொல்கிறார். கியூஎஃப் நாற்பது இருபது இலக்க முடிய பச்சை வேணும்னா சூச்சோ காட்டும்.
ஆமாம்.
ரைட் வாங்க ஐயா, இன்னொரு பெருமையான பொருள் இருக்கு, அதையும் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெட்ரோல் மேக்ஸ்
இது தற்போது
எங்கேயுமே காண முடியாது.
எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள், பாவனை இல்லை இல்லை. ஆனால் இது வேலை செய்யக்கூடிய தரத்தில் இருக்குது.
ம் ஆ
இதுக்குரிய
இதுக்கு அந்த ஒன்று மேண்டில் ஒன்று மாற்றுவாங்கண்ணே.
இருக்கு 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 எல்லாம் இருக்கு.
ஆ
இது இதுக்குரிய சிமிலி நான் என்ன தட்டுப்பட்டு உடைஞ்சு போக மாட்டதுக்காக இதை நான் வச்சிருக்கிறேன் இருபது வருஷம்.
ஆ ஆ நீங்கள் புதுசாக ஒன்று எக்ஸ்ட்ரா வேண்டி வச்சுக்கிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ இருபது வருஷம் இது.
இது ஓ இது ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட ஐம்பது அறுபது வருஷம் இதை எடுத்துக் கொள்ள இயலாது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் இப்போ இடம் வேண்டிய என்ன உடமே ஆ
இதுக்குரிய இவர் கேட்டது போல மாண்டில்
மேண்டில். ஆ அட இதெல்லாம் அப்படி பாக்கி உடம்பு கிடைக்காடா?
ஒன்று ரெண்டு இல்லை, இதில் இதில் ஒரு டசனாக வச்சிருக்கிறேன் நாங்கள், வேறு இருக்குது.
ம் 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 ஆமாம். ம் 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 ம்
மற்றது இதுக்குரிய ஊசிகள் ஊசி.
ஆ ஆ ஆ ம் ம்
அடுத்தது இதுக்குரிய மண்கட்டை.
அடடா. ஆ ஆ
இது இது எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள், என்ன விலை கொடுத்தும் எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள்.
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கர் பிராண்டில் மேட் இன் சைனான்னு போட்டிருக்கு.
ஓ
நான் நினைக்கிறேன் சைனாவில் கூட இப்போ இந்த மாடல் இருக்க முடியாது.
இதுக்கு தெரியாது.
ஐயா வந்து இவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறார்.
ஆனால் இது original Japan, Japan China.
ஆ petrol max Japan mantle China அடிச்சது தான். Right right. ஆ இது எப்படி காற்று மே
ஆனால் இந்த சைனா பெட்ரோல் மேக்ஸ் இப்போ பாவனைக்கு வருது, பாவனைக்கு வருது.
ஆ
இந்த வெள்ளிரும்பெல்லாம் ஒரு அந்த இது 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 ஒரிஜினல் ஜப்பான். இது இந்த வெள்ளிரும்பு, அது ஒரு பழுப்பு கலர் இப்போ வாரது.
ஆ
இது ஒரிஜினல் இது. அப்போ நாங்கள் கரண்ட் வந்த காலத்தில் இது என்ன என்ன தேவைக்குன்னு சொல்லி இதை நாங்கள் என்னட்ட இருந்த ஒரு நாலு வச்சுருந்தேன் நான், இதை கைவிட்டுட்டோம்.
ஆ
தற்போது இது கார நகரில் இருந்து இந்த பெட்ரோல் மேக்ஸை வேண்டினான்.
ஆ முந்தி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கரண்டில் காலத்தில் அந்த சில ஃபங்க்ஷன்கள்லாம் அப்படி தான் கொண்டு போவேன். அப்படி உங்களுக்கு ஞாபகங்கள் இருக்கா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். ஓ, நல்ல ஞாபகம். ஒரு கல்யாண வீடு, ஒரு சாமத்திய வீடு, மற்றது ஒரு செத்த வீடுகளுக்கு இதுதான் அந்த காலத்தில் வெளிச்சம் பெட்ரோல் மேக்ஸ் என்று சொல்லி இது சி சிம்பிளாக டக்குன்னு மண்ணெண்ணெயை விட்டு காற்றை அடித்து போட்டு கொளுத்துறது.
ஆ
இது நான் ஒரு பன்னெண்டு பதிமூன்று வயதில் எங்கள்கிட்ட இருந்தது. அப்போ நாங்கள் ஏதாவது சின்ன ஒரு ஃபங்க்ஷன் என்று சொன்னால் டக்குண்டாத பெட்ரோல் மேக்ஸை கொளுத்துவோம்.
கொஞ்சம் இதுலேயே மன நிலையில பவர் ஆகிடும் என்ன?
சரியாக போகிறா இருக்கு.
ம் ம் ம்
ஒரு போத்தில் மண்ணெண்ணெய் விட்டால் நான் நினைக்கல கிட்டத்தட்ட பன்னெண்டு ஒரு மணி கா பின்னேரம் ஒரு ஏழு ஏழரைக்கு லைட் கொளுத்தினோம் என்றால் ஒரு பன்னெண்டு ஒரு மணி மட்டும் பாவனையில் பாவிச்சு போட்டு நிப்பாட்டுவோம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்படி அந்த பழைய பொருளை அடு அடுத்தடுத்த சந்ததி இலங் இது இலங்கையில் எங்களோட தமிழ் மக்கள் அழிவடைந்த நிலையிலையும் வீடு வாசல் சொத்துக்கள் இழந்த நிலையிலையும் இதை பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் என்றதை காட்டணுமென்றதுக்காக.
இந்த யுத்த காலத்தில் கூடி கஷ்டப்பட்டு பேணி பாதுகாத்தீங்கன்னா.
ஓ ஓ யுத்தம் இறுதியில் நடந்த பெரிய யுத்தம் இங்கே தான்.
ஆ ம்
இங்கே மட்டுவில் நுணாவில் சாவகச்சேரி இதுதான் கடைசி யுத்தம்.
இல்லை
அதோட யுத்தம் முடிவடைந்தது.
ம்
அந்த யுத்தத்திலையும் நாங்களும் உயிர் தப்பி இருக்கிறோம்.
இப்படியான பொருளையும் பாதுகாத்துவீங்க.
ஓ உயிர் தப்பி இருக்கிறோம், சிறை இருந்திருக்கிறோம்.
ஆ
எல்லாம் முடிஞ்சு வந்து திரும்பவும் எங்கட தமிழ் உறவுகள் இதுகளை பார்க்கணும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இதை சேர்த்து வச்சிருக்கிறோம்.
ரைட் ரைட்.
இதுதான் உண்மை.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் காட்டியிருப்பேன். அதாவது எண்பது நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பொருட்கள் எல்லாமே நிறைய காட்டியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாலி பைக்கும் பென்லியும் அந்த கியூஎஃப் ஆட்டோவும் ஐயா கொடுக்க போகிறார். உங்களுக்கு தேவைண்டா நீங்கள் அந்த அசோக் அண்ணாவோட தொடர்பு கொண்டு இதை வாங்க முடியும். ஓகே, அவங்களோட நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ டைம் சொன்னீங்க, நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
ஓகே.
உங்களை போல ஆட்கள் திரும்பவும் திரும்பவும் தொடர்பு கொள்ள வேணும். அண்மையில் கூட ஐபிசி டிவிக்கு ஒரு இருபது நிமிஷம் போட்டி கொடுத்தேன். நாட்டில் இந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் இதை நாங்கள் உலகுக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் எங்களோட ச இனம் தின்ற சொல்லப்போனால் இனத்தின் மரியாதையை நாங்கள் இழக்கிற மாதிரி இருக்கும். அது சம்பந்தமாக ஒரு இருபது நிமிஷம் போட்டி கொடுத்தேன் நான்.
ஆ ரைட் ரைட்.
ஆமாம், எனக்கு இதுகளில் ஆர்வம், நாங்கள் எப்படி வளர்ந்தோமோ எப்படி வாழ்ந்தோமோ என்றதை தெரியப்படுத்தணும். இதுதான் உண்மை. நன்றி.
ஓகே ஐயா, நன்றி ஐயா, சந்திப்போம்.
ஓகே, நன்றி.
நன்றி.